நேயர்கள் அனைவருக்கும் செவியின்ப சங்கீதாவின் அன்பான வணக்கம். பொன்னியின் செல்வனின் பாகம் 3இன் 16ஆம் அத்தியாயம், மதுராந்தக தேவர். போன அத்தியாயத்துல என்ன பார்த்தோம்? வந்தியத்தேவன் பழையாறைக்குள்ள நுழையறதுக்கு ஒரு வழி என்ன அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கும்போது அவன் எதேச்சியா ஒரு ரதத்துல மதுராந்தக தேவர் வரதை பாக்குறான். அவர் முன்னாடி போய் அப்படியே ஒரு ஜகஜாலா ஏதோ வித்தையெல்லாம் பண்ணி அவரை ஒரு வழியா அப்படியே அட்ராக்ட் பண்ணிட்டான். அவரு சரி ஏதோ நிமித்தக்காரனா இருப்பானோ, ஏதோ நமக்கு மட்டுமே தெரிஞ்சதுன்னு நம்ம நினைச்ச ரகசியத்தெல்லாம் இவன் சொல்றானேன்னு அவருக்கு ஒரு பயம் வந்துருச்சு. சரி இவனையும் உள்ள கூட்டிட்டு போலாம் கோட்டைக்குள்ளன்னு நினைச்சு அவனை கோட்டைக்குள்ள கூட்டிட்டு போறாரு இல்லையா? இப்போ இந்த கதையில ஒரு முக்கிய பாத்திரமான அந்த மதுராந்தக தேவரை கதையோட ஆரம்பத்துல கடம்பூர் மாளிகையில தான் நம்ம சந்திச்சோம். இன்னொரு முறை பழுவேட்டரையரோட பாதாள நிலவர அந்த பாதை வழியா நடுராத்திரியில அவர் அரண்மனைக்கு போன போது பார்த்தோம். அப்பொழுதெல்லாம் அந்த பிரசித்தி பெற்ற இளவரசரை பின்னால பரகேசரி உத்தம சோழர் அப்படின்னு பட்ட பெயரோட தஞ்சை சிம்மாசனத்துல உட்கார்ந்து இருக்கிற போறவரை நல்ல முறையில வாசகர்களுக்கு அறிமுகம் செஞ்சு வைக்காம விட்டுட்டாச்சு. அந்த குறையை இப்போ நிவர்த்தி செய்ய விரும்புறோம். மதுராந்தகரை பத்தி சொல்றதுக்கு முன்னாடி அவருடைய பரம்பரைய குறிச்சும் வாசகர்கள் கொஞ்சம் ஞாபகப்படுத்திக்கணும். சுந்தர சோழ சக்கரவர்த்திக்கு முன்னாடி சோழ நாட்டுல நீண்ட காலம் அரசு செலுத்தினவங்க வந்து அவருடைய பெரிய தந்தை கண்டராதித்த சோழர். அவரும் அவருடைய தர்மபத்னியான மழவரையர் மகன் செம்பியன் மாதேவியும் சிவபக்த சிரோன்மணியா இருந்தாங்க. சிவாலய திருப்பணி பண்றதுதான் அவங்க வாழ்க்கையே அப்படிங்கிற மாதிரி அவங்க வாழ்க்கையில அது ஃபுல்லா அதை ஈடுபாடு உடையவங்களா இருந்தாங்க சிவன் மேல. தமிழ்நாடு முழுக்க சிதறி கிடந்த தேவார திருப்பதிகங்கள் எல்லாம் தொகுத்து சேர்க்க கண்டராதித்தர் ரொம்ப ஆசைப்பட்டாரு. அந்த ஆசை அவர் ஆயுள் காலத்துல நிறைவேறல. ஆனாலும் சில பாடல்களை அவர் சேகரிச்சாரு. தேவார பதிகங்கள்ங்கிற முறையில தானும் சில பாடல்களை பாடினார். அதுல சிதம்பரத்தை பத்தி அவர் பாடிய பதிகம் வந்து திருவிசைப்பா அப்படிங்கிற தொகுதியில இன்னைக்கும் வழங்கி வருது. கண்டராதித்தர் தன்னோட அரும்பெரும் தந்தையாகிய பராந்தக சக்கரவர்த்தி தில்லையம்பலத்துக்கு பொன் வைந்ததை பற்றி தாம் பாடின பதிகத்துல குறிப்பிட்டிருந்தார். அந்த பாடல்ல தன்னோட தந்தை பாண்டிய நாடும் ஈழமும் வென்றவர் அப்படிங்கிற மாதிரி குறிப்பிட்டிருக்கிறார். பதிகத்தோட கடைசி பாடல்ல தன்னுடைய பெயரை அவர் குறிக்கிறது மட்டும் இல்லாம தன்னுடைய காலத்துல சோழர்களோட தலைநகரம் தஞ்சையானதையும் குறிப்பிட்டிருக்கிறார். கண்டராதித்தருக்கு போர் செஞ்சு ராஜ்யத்தை விஸ்தரிக்கிறதுல பெருசா நம்பிக்கை இருக்கல. போர்கள்னால மனுஷங்களுடைய துன்பங்களை பத்தி வருந்தினதுனால கூடிய வரைக்கும் சண்டைகளை வந்து தவிர்க்க முயன்றாரு. அதுல இருந்து விலகி வந்துறதான் முயற்சி பண்ணாரு. சமாதானத்தையே ரொம்ப விரும்பினார். இது காரணமா ஒரு ஆட்சி காலத்துல சோழ சாம்ராஜ்யம் ரொம்ப சுருங்கி போச்சு. கண்டராதித்தர் தன்னோட முதிர்ந்த வயசுல மழவரையர் பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டார், செம்பியன் மாதேவியை. அவங்களோட புதல்வன் தான் மதுராந்தகன். கண்டராதித்தர் சாகும் தருவாயில இருக்கும்போது மதுராந்தகன் வந்து சின்னோண்டு குழந்தை. கண்டராதித்தரோட தம்பி அரிஞ்சயன் வந்து போர்காயம் பட்டு மரணத்தை எதிர்நோக்கி காத்துக்கிட்டு இருந்தான். அப்போ அரிஞ்சயனோட குமாரன் சுந்தர சோழன் அதுக்குள்ள காளை பருவத்தை அடைஞ்சு பல போர்களை வெற்றி முரசு கொட்டி மகாவீரன் பெயர் பெற்றிருந்த நேரம். அப்ப கண்டராதித்தர் என்ன பண்ணாரு, தனக்கப்புறம் சுந்தர சோழனே பட்டத்துக்குரியவன், தான் சாக போறோம், தனக்கப்புறம் சுந்தர சோழன் தான் பட்டத்துக்குரியவன் அப்படிங்கிறதையும் முடிவு கட்டி குடிமக்களுக்கும் அவரே அறிவிச்சிட்டார். அது மட்டும் இல்லாம சிங்காதனம், அந்த சிம்மாசனம் யாருக்கு போய் சேரணுங்கிற அந்த தேவையில்லாத சச்சரவெல்லாம் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணிட்டாரு, சுந்தர சோழரோட சந்ததிகளே அடுத்தடுத்து பட்டத்துக்கு உரியவங்க அப்படின்னு அறிவிச்சிட்டார்.
தன்னுடைய குமாரன் மதுராந்தகனை சிவபக்தனா தான் வளர்க்கணும்னு மனைவிக்கு சொல்லிட்டார். அவளை வேற எந்த காரணத்து கொண்டும் வேற எதுவாகவும் அவனை வளர்த்தரக்கூடாது, சிவபக்தனா தான் வளர்க்கணும் அப்படின்னு. அதுவும் நாட்டுல இருக்க எல்லா மக்களுக்கும் தெரியும். செம்பியன் மாதேவி தன்னோட கணவருக்கு அந்த வாக்கை கொடுத்துட்டாங்க. அவர் சாகும்போது கண்டிப்பா நான் அவனை வந்து சிவபக்தனாவே வளர்க்குறேன் அப்படின்னு. மதுராந்தகனோட சின்ன பிராயத்திலேயே உள்ளத்துல வந்து சிவபக்தியும் உலக வாழ்க்கையில ஒரு வைராக்கியத்தையும் உண்டாக்கி அந்த அம்மா வளர்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏறக்குறைய 20 வயசு வரைக்கும் மதுராந்தகன் அம்மாவோட வாக்கு தான் வேத வாக்குன்னு எடுத்துட்டு வந்தான். ராஜ்ய விவகாரங்கள்ல கூட அவனுக்கு கொஞ்சம் கூட பற்று ஏற்படவே இல்லை. சோழ சிங்காதனம் தனக்குரியதுங்கிற எண்ணமே அவன் உள்ளத்துல உதயமாகாம தான் இருந்துச்சு. 2 வருஷங்களுக்கு முன்னாடி சின்ன பழுவேட்டையரோட பொண்ணை கல்யாணம் பண்ணதுல இருந்து அவன் மனசு மாற ஆரம்பிச்சிருச்சு. ஆரம்பத்துல லேசா தலை காட்டிய ஆசைக்கு பழுவூர் இளையராணி நந்தினி தூபம் போட்டு தூபம் போட்டு பெருசாக்கிட்டா. சின்ன தீப்பொறி ரொம்ப சீக்கிரம் பெரிய காட்டு தீ ஆயிப்போச்சு. பல்வேறு காரணங்களால சோழ நாட்டு சிற்றரசர்கள் பலரும் பெருநகர அதிகாரிகளும் மதுராந்தகனை ஆதரவு கொடுத்து சதி செய்ய முற்பட்டதையும் நம்ம கடம்பூர் மாளிகையிலே பார்த்தோம் இல்லையா? மதுராந்தகனை சிம்மாசனத்துல ஏற்றதற்கு சுந்தர சோழர் கண் மூடும் சந்தர்ப்பத்தை அவங்க எதிர்நோக்கி இருந்தாங்க. ஆனா மதுராந்தகனும் அவ்வளவு காலம் காத்திருக்கிறது கூட தயாரா இல்லை. சுந்தர சோழருக்கு சிம்மாசனத்துல பாத்தியதே இல்லைன்னு தனக்கே சோழ சாம்ராஜ்யம் வந்திருக்கணும்னு அவன் எண்ண ஆரம்பிச்சுட்டான். அதுலயும் இப்ப சுந்தர சோழர் நோய்வாய்ப்பட்டு படுத்த படுக்கையாகி ராஜ்யத்தை கவனிக்க முடியாத நிலைமையில இருக்கிறார்ல, அதனால ஏன் தான் உடனடியா தஞ்சாவூர் சிம்மாசனம் ஏறி ராஜ்யபாரத்தை ஏத்துக்க கூடாதுன்னு முடிவு பண்ண ஆரம்பிச்சுட்டான். இந்த மாதிரி மதுராந்தகனுக்கு ஏற்பட்டிருந்த அந்த அரசுரிமை வெறியை வந்து கட்டுக்குள்ள அடக்கி வைக்கிறது இப்ப பழுவேட்டையர்களோட பொறுப்பாயிருச்சு. அவசரப்பட்டு காரியத்தை கெடுத்துட அவங்க விரும்பல. சுந்தர சோழரோட 2 பசங்களும் வீராதி வீரர்கள். அவங்களோட வீர செயல்கள்னாலையும் பிற குணாதிசயங்கள்னாலையும் குடிமக்களோட உள்ளங்கள்ல அவங்க இடம் பெற்றிருந்தாங்க. கொடும்பாளூர் வேளார், திருக்கோளூர் மலையமான் அப்படிங்கிற இந்த 2 பெரும் தலைவர்கள் வந்து சுந்தர சோழரோட புதல்வர்களை ஆதரவு கொடுத்து நின்னாங்க. சைன்யத்திலையும் ஒரு பெரும் பகுதி வீரர்கள் சுந்தர சோழரோட புத்திரர்களையே விரும்பினாங்க. அதனால சக்கரவர்த்தி உயிரோட இருக்கிற வரைக்கும் பழுவேட்டரையர்கள் வந்து பொறுமையோட தான் இருக்கணும், அவசரப்பட்டோம்னா காரியம் கெட்டு போயிடும்னு அவங்க தீர்மானம் பண்ணிட்டாங்க. இதுக்கு நடுவுல சக்கரவர்த்தியோட மனமும் கொஞ்சமும் மாறி இருந்தது அப்படிங்கிறத அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க. தனக்கு பிறகு இளவரசர் மதுராந்தகருக்கு தான் பட்டம் அப்படின்னு சுந்தர சோழரே சொல்லிட்டா ஒரு தொல்லையும் இல்லை இல்லையா? இதுக்கு குறுக்க நிக்கிற தடை செய்யக்கூடியவங்க யாரு அப்படின்னு பார்த்தா இளைய பிராட்டியும் செம்பியன் மாதேவியும் தான். இளைய பிராட்டி குந்தவியோட சூழ்ச்சிகளை மாற்று சூழ்ச்சியினால ஜெயிச்சிடலாம். ஆனா தமிழ்நாடெங்கும் தெய்வாம்சம் பெற்றவராக போற்றப்பட்டு வர செம்பியன் மாதேவி தடுத்து நின்னா அந்த தடையை கடப்பது அவ்வளோ ஈஸியான விஷயம் இல்லை. அந்த பெருமாட்டி தாம் பெற்ற புதல்வன் வந்து சிம்மாசனம் ஏறுறத கொஞ்சம் கூட விரும்பலங்கிற செய்தி எங்கேயும் எல்லாருக்குமே பரவி இருந்தது. அம்மாவோட வார்த்தைய மீறி பையன் சிம்மாசனம் ஏறுறத குடிமக்கள் எப்படி ஏத்துக்குவாங்க? ஒண்ணு, அந்த அம்மாளும் தன்னோட கணவரை பின்பற்றி கைலாச பதவிக்கு போயிடணும். இல்லைன்னா அவங்களோட மனசு மாறணும். தாயோட மனசை மாற்றக்கூடிய சக்தி பெத்த பிள்ளையை தவிர வேற யாருக்கு இருக்கும்? அதனால அன்னைகிட்ட சொல்லி அவர் மனசை மாத்தும்படி மதுராந்தக தேவரை அடிக்கடி பழுவேட்டரையர்கள் தூண்டிகிட்டே இருந்தாங்க. மதுராந்தகர் இந்த காரியத்துல மட்டும் உற்சாகம் காட்டவே இல்லை. ராஜ்யமாளர் ஆசிரியர் உள்ளத்துல வெறியா மூன்று இருந்துச்சு. ஆனா அம்மா கிட்ட அதை பத்தி பேச மட்டும் ஒரு தயங்கினார். ஏன்? அந்த அம்மாவை சந்திச்சு பேசுறதுக்கே அவர் அவ்வளவா விரும்பல.
இப்போ செம்பியன் மாதேவியே தஞ்சைக்கு செய்தி சொல்லி அனுப்பியிருந்தார். தன்னுடைய கணவரோட விருப்பங்கள்ல முக்கியமானது ஒரு விருப்பத்தை நிறைவேற்ற திட்டமிட்டு இருக்கிறதாகவும் அந்த சந்தர்ப்பத்துல தன்னுடைய குமாரன் தன் கூட இருக்கணும்னு தெரியப்படுத்தியிருந்தார். அதுபடியே சின்ன பழுவேட்டரையர் மதுராந்தகரை இப்ப பழையாறைக்கு போய் வர சொல்லி அனுப்பியிருக்கிறார். அதனாலதான் இந்த சந்தர்ப்பத்துல தஞ்சை சிங்காசனத்துக்கு தனக்குள்ள உரிமையை பத்தி தாய் கிட்ட வாதாடி அவரோட மனசை மாத்த முயற்சி செய்யின்னு சொல்லி வேற சின்ன பழுவேட்டரையர் அனுப்பியிருக்கிறார் மதுராந்தகரை. ஓ, இப்ப இந்த காரியம் தொட்டு, அதாவது அம்மா ஏதோ கூப்பிட்டு அனுப்பிச்ச ஒரு முக்கியமான காரியத்துக்காக தான் மதுராந்தக தேவர் பழையாறைக்கு வராரு. அப்படி வர்றவர் தான் வந்தியத்தேவன் வழியில சந்திச்சுட்டான். ஒரு வழியா வந்தியத்தேவனை அவர் கூட்டிக்கிட்டு உள்ள போறாரு. இனிமே மேற்கொண்டு என்ன நடக்கும்? வந்தியத்தேவன் சக்சஸ்ஃபுல்லா பழையாறை கோட்டைக்குள்ள போய் சேர்ந்துருவானா? மதுராந்தக தேவரை ஏமாத்திட்டு போய் குந்தவி அவனால பாத்திர முடியுமா? பார்த்துட்டு என்னெல்லாம் செய்தி சொல்ல போறான்? இதனால வந்தியத்தேவனுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா? இத்தனைக்கு நடுவுல அம்மா தான் மேல வச்சிருக்கிற அபிப்பிராயத்தை மாத்தி தனக்கு ராஜ்யம் கொடுக்கணும் அப்படின்னு அம்மா வாயிலேருந்தே சொல்ல வைக்கிறது எப்படின்னு மதுராந்தக தேவர் ரொம்ப தீவிரமா யோசனை பண்ணிட்டு வராரு. அவர் நினைக்கிறது நடக்குமா? ராஜ்யம் மதுராந்தக தேவருக்கா, ஆதித்த கரிகாலனுக்கா, அருள்மொழிவர்மனுக்கா, இல்ல வேற யாருக்கு? சோழ சிம்மாசனம் யாருக்காக காத்திருக்கு தெரிஞ்சுக்கணுமா? செவியின்பம் தொடர்ந்து கேளுங்க. யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆங்கர் எஃப்எம், ஆப்பிள் பாட்காஸ்ட்னு எல்லாத்துலேயுமே நிறையா இதில் வருது. கூகுளில் போய் செவியின்பம்னு போடுங்க. செவியின்பம் தொடர்ந்து உங்கள் காதுக்கு இனிமையை கொடுத்து கொண்டே இருக்கும். நன்றி.